அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரிய தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரிய பணி அணியும் கலனாயேற்று ஆறு போலே ஊற்றாக்கி பணியிற் சிறந்த மேன்மை பகிரும் கல்வி கொண்டிடுமே. பிணிகள் நாடா புதிய பாதை கண்டே பயணித்திட துணிவை மனதிற்கொண்டு தூய கலைகள் புகட்டிடுவோம். அணியும் கலனாயேற்று ஆறு போலே ஊற்றாக்கி பணியில் சிறந்த மேன்மை பகிரும் கல்வி கொண்டிடுமே. பிணிகள் நாடா புதிய பாதை கண்டே பயணித்திட துணிவை மனத்திற் கொண்டு தூய கலைகள் புகட்டிடுவோம். அன்பின் வழியில் அழகாய் அரிய ஒளியாம் கல்விதனை இன்பச் சுவையோடு இயைந்த எழிலாய் புகட்டி உயர்த்திடுவோம். வன்மமில்லா வாழ்வை வரமாய்ப் பெற்று வாழ்ந்திடவே என்றும் துணையாய்க் கொண்டே ஏற்றம் காண வைத்திடுவோம். அன்பின் வழியில் அழகாய் அரிய ஒளியாம் கல்விதனை இன்பச் சுவையோடு இயைந்த எழிலாய் புகட்டி உயர்த்திடுவோம். வன்மமில்லா வாழ்வை வரமாய்ப் பெற்று வாழ்ந்திடவே என்றும் துணையாய்க் கொண்டே ஏற்றம் காண வைத்திடுவோம். அறிவின் ஆழம் பெரிதே அடைந்தாலாகும் பேரின்பமே. நெறியாய் கல்வி பெற்றே நிலைத்த வாழ்வை கண்டிடவே அறிவு சாலை மலராய் அணையும் பிள்ளை மனங்களிலே குறிக்கோள் நோக்கி செல்லும் கூர்மை தீட்டக் காட்டிடுவோம். அறிவின் ஆழம் பெரிதே அடைந்தாலாகும் பேரின்பமே. நெறியாய் கல்வி பெற்றே நிலைத்த வாழ்வை கண்டிடவே அறிவு சாலை மலராய் அணையும் பிள்ளை மனங்களிலே குறிக்கோள் நோக்கி செல்லும் கூர்மை தீட்டக் காட்டிடுவோம். அழியா செல்வம் ஒன்றாய் அடைந்த கல்வி நிலைத்திடவே விழியாய் அருகே இருந்தே விளையும் பயிராய் காப்பவராய் வழியை சரியாய் காட்டி வாழ்விலோங்கச் செய்திட்டால் இழிவே என்றுமில்லா ஏற்றம் தருமோர் பணியாமே. அழியா செல்வம் ஒன்றாய் அடைந்த கல்வி நிலைத்திடவே விழியாய் அருகே இருந்தே விளையும் பயிராய் காப்பவராய் வழியை சரியாய் காட்டி வாழ்விலோங்கச் செய்திட்டால் இழிவே என்றுமில்லா ஏற்றம் தருமோர் பணியேயாம். மாதா பிதாவை அடுத்து மனத்தில் இருப்பார் ஆசானே. வேதம் கற்று வெல்ல வீரம் நெஞ்சில் நிலையாக்கி பாதை அறிந்த பயணம் பற்றி தொடரும் வழிகாட்டி தீதை கண்டு விலகி தெளிவாய் துலங்க வைத்திடுவோம். மாதா பிதாவை அடுத்து மனத்தில் இருப்பார் ஆசானே. வேதம் கற்று வெல்ல வீரம் நெஞ்சில் நிலையாக்கி பாதை அறிந்த பயணம் பற்றி தொடரும் வழிகாட்டி தீதை கண்டு விலகி தெளிவாய் துலங்க வைத்திடுவோம். நன்றி.